அம்மா காலை வணக்கம்.
ஆ காலை வணக்கம். வீடியோவை எடுத்துகிட்டு போயிட்டேன் மேலே.
ம்
இது பூரா மேலே பூத்ததா?
ஆமாம்.
நிஜமாவா இவ்வளோ பூ பூத்துருக்கு?
ஆ அந்த செம்பு இந்த இது இருக்குல்ல, இது ஆ
இது நான் வெளியில் வச்சுருந்தேன், மற்றது பூரா மேலே பூத்துருக்கு.
இதெல்லாம் கத்திரிக்காய்.
பரவாயில்லையே. இது ஒரு குட்டி ரோஸு.
ஆ குட்டி ரோஸு. அப்புறம் இந்த ரோஸை போகிறேன். எல்லோ.
சாமிக்கு இப்போ பூ வாங்க போகவே தேவையில்லை, நம்ம வீட்டிலேயே பூக்கிறது சரியாக போகும்.
ஆமாம், மல்லிகைப்பூ போகிறேன்.
ம் சரி இப்போ
நேற்று மல்லிகைப்பூ நீ வாங்கினேல்ல.
ஆமாம், ஆனால் மல்லிகைப்பூ பூத்துருக்கு, பரவாயில்ல. சரி, அங்கே வச்சிருந்த இடத்துல நம்ம ஒன்று வெளியே பூ பறிக்க போவோம்ல, அதையும் சேர்த்துங்க.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
எங்கள் அம்மா எதுக்கு மாவு பிணைஞ்சிட்டு இருக்காங்க?
காலையில்
சப்பாத்திக்கு, பூரிக்கு.
பூரிக்கு பூரி பூரி நேற்று வந்து கோயிலுக்கு அன்னாபிஷேகமாக நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கோயிலுக்கு போயிட்டு நைட் பத்து ஒரு ஒம்பதரை மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். வந்து பார்த்தா பாத்திரம் எதுவுமே இந்த பிள்ளை விளக்காம போட்டுருச்சு பாப்பா. சரி, நானும் வந்த டயர்டில் படுத்துட்டேன். இன்னைக்கு காலையில் நேரத்தில் இருந்துச்சு எல்லா பாத்திரமும் விளக்கி அடுப்பு தொடச்சி இங்கே கருப்பு கொண்டக்கடலை வேக வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வந்து சன்னா மசாலா, கருப்பு சன்னா மசாலா செஞ்சுட்டு பூரி காலையில் சாப்பிட்றதுக்கு, மதியத்துக்கு வந்து அதை சன்னா போட்டு பிரியாணி செய்ய போகிறேன். அம்மா இங்கே ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன் பாரு, ஒரே ஒரு டம்ளர் தான் ஊற வச்சுருக்கேன்.
அப்படியா? ஆ
போட்டு இப்போ டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சு தக்காளி வரல, அம்மா கடைக்கு வேறு தக்காளி பழம் வாங்க போகணும், டைம் ஆயிடுச்சு.
அம்மா, நம்ம நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு தக்காளி இருக்குது.
அப்படியா?
ஆ ஒரு தக்காளி இருக்கா, ஆனால் இன்னும் அதை பழக்கலை.
ம்
அது வந்து கொஞ்சம் காயாகவும் கொஞ்சம் அந்த என்ன கலரில் இருக்கும்,
பூரிக்கு வந்து கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிடலாம்.
அந்த மஞ்சள் கலரில் இருக்கும்ல, அந்த கலரில் இருக்குது.
ம் சரி, வேண்டாம் வேண்டாம், நம்ம அதை பிணைஞ்சிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம்.
வேணுமா உனக்கு?
வெங்காயம்லாம் கட் பண்ணிவிட்டு தாளிச்சு விட்டுறலாம்.
ம் அம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா?
அக்கா இந்த ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கும் பாருங்க, எல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ தக்காளி தான் இல்லை, ஒரு நாலு தக்காளி தான் இருக்குது. நம்ம போய் தக்காளி வாங்கிட்டு வந்துடுறேன். இங்கே சன்னா மசாலாவுக்கு பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கே புதினா கொஞ்சம் புடிங்கிட்டு வந்துட்டீங்க, போதும் இந்த அளவுக்கு புதினா. இப்போ நம்ம தாளிச்சு விட்டோம். நம்ம போய் அம்மா போய் தக்காளி வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகேவா? டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்துட்டாங்க. வாங்க, எங்கள் அம்மா இங்கேயே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது மாதிரி இது
ம் கிழங்கு தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்து.
நல்லா குண்டு குண்டாக இருக்குது, குலோப் ஜாமுன் மாதிரி.
ஆமாம், இங்கே பாருங்க எல்லாம் செடியில் மழை நைட்டு நல்ல மழை, நல்ல மழை பெஞ்சிச்சு. வேறு முருங்கை முருங்கை தலையெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும். நேற்று அதில் தான் முருங்கை கீரை பொரிச்சேன். இன்னும் அதில் தான்.
முருங்கைக்கீரையா
ஆமாம்
வெயிட்டாக இருக்குது.
சரி, நம்ம போய் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பூ பறிக்கலாம். வா
எங்கள் அம்மா வந்து என்னை அடிக்கிற மாதிரி இருக்குது.
வா வா வா.
அம்மா
அம்மா இங்கே பாரு,
நீ என்னை அடிக்கிற மாதிரி இருக்கு.
அதை வச்சிரு அப்புறமேலு. ஸ்வீட்டா? இதை நான் வாங்கிட்டு வந்தது எனக்கே கொடுக்குறியா?
ஏன் உனக்கு
ஏன் பாப்பா இப்படி? லட்டு நேற்று நாங்கள் வெளியில் போயிருந்தோம்ல, லட்டு
எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு.
எனக்கு வேண்டாம், போதும். நான் நாங்கள் போய் நம்ம பிடிச்ச லட்டு தான் நான் போய் பிடிச்சி கொண்டுட்டு வந்தது தெரியுமா அம்மா? இந்த சேல்ஸுக்கு போகணும்ல.
நீ பிடிச்சி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தியா?
ஆமாம், இப்போ வந்து பால் வாங்கிட்டேன், தக்காளி வாங்கியிருக்கிறேன்.
பால், தக்காளி, பிஸ்கெட்டு எனக்கு எனக்கு ஒன்று பிஸ்கெட்டு.
ஆமாம், பிஸ்கட் ஒன்றே ஒன்று, மேரி கோல்டு உனக்கு இருக்குல்ல. ம் மூணு தக்காளி போதும். சரி, இப்போ ஆரம்பிச்சிடலாமா டக்குண்டு?
அப்புறம் சரிம்மா.
இங்கே கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் கொஞ்சம் கொஞ்சம்.
ம்
சரி, பாலை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே சாப்பாடு தாளிக்க ஆரம்பிச்சிடலாமா?
ம் ம்
அந்த பக்கம் மசாலா. இப்போ தக்காளி, கொஞ்சமாக புதினா, மல்லித்தழை ஒரு போட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். தாளிச்சு விட்டுறலாம்.
ம்
சன்னா பிரியாணி, அதாவது கருப்பு கொண்டக்கடலை போட்டு இன்னைக்கு பிரியாணி போதும் எண்ணெய். ஏன்னா ஒரே ஒரு டம்ளர் தான் நான் சாப்பாடு வச்சு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா காஞ்சதும் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு விட்டுறலாம். எல்லாம் சேர்த்துருக்கேன்னா இதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறணும்.
ம் ம்
இதில் புதினா, மல்லி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கேன்னா இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிடணும். இப்போ அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம்.
ஆ
இப்போ கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் போடணும், நம்ம அரைச்சிருக்கோம்ல. இப்போ வந்து பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா நான் குட்டி குட்டியாக சேர்த்துருக்குறேன். மூணே மூணு பச்சை மிளகா. இப்போ நல்லா அது வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம் பாரு, இதை அப்படியே நம்ம உள்ளே சேர்த்துடணும். அதை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதை சேர்த்துடணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
ம்
கொஞ்சமாக மிளகாத்தூள், நான் காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் வேணால் சாதா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டுடலாம். கொஞ்சமாக வந்து சன்னா பிரியாணிக்கு மஞ்சத்தூள் லைட்டாக ரொம்ப எடுத்துட்டேன், இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்மளுடைய யோகாஸ் பிரியாணி மசாலா ஒரு ஒரு ஸ்பூனுக்கு போதும். இந்த ஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம வந்து ஒரு டம்ளர் தான் சேர்த்துருக்குறேன், அதனால போதும். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே இந்த எண்ணெயிலே சேர்த்துடணும். அவ்வளோதான். இப்போ போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். லைட்டாக உப்பு, ஏன்னா கடலையிலையும் கொஞ்சம் உப்பு வேக வச்சுருக்கோம், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே எல்லாம் வதக்கிடணும்.
அம்மா, எனக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு.
தங்கம். ம் வா. இப்போ வந்து வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்கிறது தக்காளி, வெங்காயம், மல்லித்தழை, புதினா தழை எல்லாத்தையும் சேர்த்துட்டு பார்க்கலாம்.
ஆ அம்மா, இந்த மசாலால என்னம்மா சேர்த்துருக்கிற?
என்னம்மா? ஏன் சாமி?
இந்த மசாலா, அந்த அரைச்சி விட்ட மசாலால காளான் வாசம் செம்ம செம்மையா அடிக்குது.
ம் ஓ, ரோட்டு கடை காளான் சாப்பிடும் மாதிரி அதே அதெல்லாம் அரைச்சதே ரோட்டு ரோட்டு கடை காளான் செய்வாங்க.
ஆ, அதான் இந்த மாதிரி வாசம் அடிக்குது பார்த்தியா?
ஆமாம், அந்த மாதிரி அரைச்சி செய்வாங்க. இந்த சன்னா பிரியாணிக்கு வந்து தயிர் தேவையில்லை, லெமன் தேவையில்லை.
ம்
இந்த மாதிரி செஞ்சு அப்படி சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அரைச்சி விட்டு எத்தனை உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறேன்.
ம்
அது மழைக்கு சுட சுட ஆனியன் ரைத்தாவோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எதுவுமே நமக்கு வெளியில் தெரியல, வரும் எல்லாம் அரைச்சாச்சு. சாப்பாடு பசங்க வந்து இப்போ ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்றோம்டா, இந்த மாதிரி எல்லாமே அரைச்சி சேர்த்தீங்கன்னா சாப்பாடு அந்த தக்காளி, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாமே எடுத்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒல்லா எல்லாம் ஒன்றாவே பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி.
அம்மா, இப்போ அந்த எஸ்பி பண்ண பாட்டு பாடுறியா?
ஆ அவர் பாடு பாட்டா?
ஆ,
என்ன பாட்டு பாடுறது?
என்ன பாட்டா
ம் படிக்கிறேன், யோசனை பண்ணுறேன். நல்லா தாளிச்சிட்டு இப்போ கொண்டக்கடலை சேர்த்துடலாம்.
ம்.
கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்க்குறேன், ரெண்டு கைப்பிடி. ஆ கடலை மிச்சம் வந்து சன்னா மசாலா செய்ய.
ஏம்மா அரிச்சு மிச்சம் இருக்குது? ஓ, அந்த குழம்பு மாதிரி.
ம் இப்போ அதுக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நமக்கு வேகட்டும்.
ஆ. ம்
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா?
ம் ம்
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இப்போ நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ம்
இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துலாம். சாப்பாட்டு வீட்டு சாப்பாட்டு அரிசி ஒரே ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் போட்டுட்டு இப்போ நல்லா அதை கிளறி விட்டுறணும். சாப்பாடு உதிரி உதிரியாக வரணும்னா இந்த எண்ணெயிலே வந்து கொஞ்ச நேரம் சாப்பாடை வந்து ஒரு ரெண்டு செகண்டு குக் பண்ணிடணும். எப்படி குக் பண்ணிடணும்.
பண்ணிடணும். யோசிச்சியாம்மா பாட்டு?
பாட்டு யோசிக்கலையே.
யோசிச்சுமா, நீ உன் குரலை கேட்கறதுக்கு நான் ஆர்வமாக இருக்கேன்.
என்னை நீ கலாய்ச்சி கலாய்ச்சி எல்லாரும் பாவம். நிறைய ஃப்ரெண்ட்ஸும் அதாவது சென்னையிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சே ஆனால் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் தங்கா. எல்லாருமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நிறைய கமெண்ட்ஸ் இப்போ அக்கா உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சென்னையிலேருந்து நிறைய நிறைய நம்ம ஃப்ரெண்டுங்க அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுகிறது என்ன, அக்கா உங்கள் வீடியோ பார்க்குறப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக, அவங்க ஏரியாவில் இந்த மாதிரி இருக்குதான், அதனால் வந்து எங்கள் ஏரியாவை பார்க்குறது மாதிரி இருக்குக்கா எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும். அது மாதிரி மசாலா வந்து நேற்று நைட்டு ஒரு சொல்லப்போனால் ஒரு அஞ்சு ஆறு கொரியர் டக்கு டக்குன்னு உடனே உடனே நாங்கள் ரிப்ளை பண்ண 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 அனுப்பி விட்டாங்க. அவங்க மசாலா வாங்கி சாப்பிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் சொல்லி இப்போ சென்னையிலேருந்து நிறைய ஆர்டர்ஸு.
நேற்று வந்து மழை பெஞ்சிச்சு, அதனால எங்கள் அப்பா கொரியர் போடல. இன்னைக்கு தான் கொரியர் போட போவார்.
இன்னைக்கு தான் கொரியர் போடுறாரா?
ஆமாம், நேற்று மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னா நல்லா அடிச்சு ஊற்றிடுச்சுமா.
சரி சரி.
நீ
இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். இந்த செம்பில் வந்து நான் ஒன்றரை செம்பு தண்ணி சேர்ப்பேன். அப்போ தான் எனக்கு சாதத்துக்கு வந்து இது வந்து சாப்பாட்டு அரிசின்னாப்புல எனக்கு கரெக்டாக இருக்கும்.
நீ தூங்கிட்டு இருந்தேல்ல?
அப்படியா?
ஆ,
அவ்வளோதான் தண்ணி. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
இன்னைக்கு எல்லா எல்லா கொரியரும் போட்டு வச்சுட்டாரு அப்பா நேற்று நைட்டு.
சரி, நீங்கள் ஒட்டுனீங்களே,
ஆமாம், நானும் ஓட்டினேன். நேற்று நைட்டே போட்டு வச்சுட்டோம் நாங்கள்.
சூப்பராக இருக்குது தங்கம். ஜன்னா பிரியாணி.
சென்னை பிரியாணி.
ம் ஃபஸ்ட்டு கிளாஸ்.
எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து சமையல் செஞ்சுட்டு டேஸ்ட் பண்ணுறாங்க.
லைட்டாக ஒரு உப்பு மட்டும் லைட்டாக.
ஏம்மா சமையல் செஞ்சுட்டு நல்லா டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சமாக புதினா லைட்டாக மேட்டாப்பில் சேர்த்துக்கிடுவோம். வேறு அலசிக்கிறேன் புதினாவை. சாப்பாடு அந்த பக்கம் மாற்றிட்டு.
அடிக்கடி பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன்.
ஆமாம், அது அதான் நான் சொல்கிறேன், நம்ம கிச்சனு சின்ன கிச்சனு, நம்ம அது தக்கன. ஏன்னா இப்படி மேட்டாப்பில் போட்டுக்கோங்க. நீங்கள் பசங்களுக்கு கொடுத்து விட்றதா இருந்தால் போட வேண்டாம், பெரிய பசங்களாக இருந்தால் எடுத்து வச்சுருவாங்க. நம்ம குட்டி பசங்களுக்கு கொடுத்து விட்றப்ப ரொம்ப அந்த புதினா மல்லியெல்லாம் போட்டோம்னா எடுத்து வச்சுருவாங்க. குக்கரை வந்து இப்போ மூடி வச்சிடலாம். இது வந்து ஒயாமல் கலண்டுகிட்டே இருக்கா, அதனால அவ்வளோதான். அப்படி இந்த பக்கம் நம்ம மாற்றிட்டு இந்த பக்கம் வந்து நம்ம குழம்பு வச்சிடலாம். இது சன்னா மசாலா செஞ்சிடலாம். ஓகேவா?
ம்.
ம்.
கை கை கழுவி வச்சிடணும்.
எங்கள் அம்மா இப்போ தான் கழுவி வச்சுருவாங்க.
அப்புறம் நீ பாட்டு படிக்க சொன்னையா?
ம்.
என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி விஷயம் சொல்லடி. அத அன்பே ஓடிவா. நீ வீடு எடுக்குது, எனக்கு படிக்கவே முடியல பாப்பா.
நல்லா இந்த மாதிரி பாட்டு பாடினாதான் எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
ஏதோ ஒரு மன
உன்னோட குரல் கேட்கறதுக்கு எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்களாம்.
இல்லை, தயவுசெய்து நீங்கள் பாடாதீங்கக்கான்னு சொல்கிறதே இருக்காங்க. நீங்கள் வேற.
சத்தியமா.
ஆ விளங்க எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். அந்த இதில் எண்ணெய் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ம் போதும்.
ம், ஓகே. ம்.
ஓ பைங்கிளி நீதம் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி விஷயம் சொல்லடி.
விஷயம் சொல்லடி.
இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வேற.
பச்சை மிளகாய் ரெண்டு.
ம்.
இப்போ இதிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எண்ணெயிலே போட்டு விட்டுறலாம். சன்னா மசாலாவுக்கு சமையல் பண்ணுறதுக்கு யோகப்பிரியாவுக்கு அவ்வளோ ஆர்வம் ஃப்ரெண்ட்ஸ்.
சன்னா மசாலா.
எண்ணெயை தள்ளி விட்டு கருவேப்பிலை போடுறதுன்னா மல்லித்தலை போடுறதுன்னா எண்ணெய் இங்கிட்டு தள்ளி விட்டுறா. கேமரா வச்சுக்கிட்டே அந்த மாதிரி பண்ணுது இந்த பாப்பா. இப்போ வந்து உப்பு சேர்த்து விட்டுறலாம் கொஞ்சமாக.
என்னம்மா மாட்டி விட்டுட்ட?
ஆமாம், கொஞ்சமாக உப்பு. சன்னா மசாலா ரொம்ப ரொம்ப ஈஸி.
எங்க அம்மா வந்து
இந்த மாதிரி நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சன்னா மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டீ தூள் போட்டு வேக வச்சு ஹோட்டல் ஸ்டைலில் விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அந்த அந்த சுவையே தனியாக இருக்கும்.
ஒரு நாள் இல்லாம ஒரு நாள்மா உன்னை பிக் பாஸ்ல கூப்பிடுவாங்கம்மா.
ம் ம் போகலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம்.
எனக்கு ம் ஆ
தக்காளி எப்படி கூப்பிடுவாங்க?
சக்கம்மா சக்கம்மா ஆர்டர் ஆர்டர் அந்த மாதிரி கூப்பிடுவாங்க.
இப்போ தக்காளி நல்லா வதக்கிடலாம். என் பேர் வந்து சாமி பேர் சக்கம்மாள். அதனால் எங்கள் பிரியா என்னை அப்படி கலாய்க்குது. ஆனால் கூப்பிட்றது சத்தியான்னு கூப்பிடுவாங்க.
ஆமா, ரெண்டு பேருக்கு எங்க அம்மாவுக்கு சத்யா சக்கம்மா.
ஆமாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம்.
ம். ஆ
இப்போ நம்மளுடைய மட்டன் மசாலா, நம்மளுடைய சிக்கன் மசாலா தான் போட போகிறேன். நம்மளுடைய யோகா சிக்கன் மசாலா போட்டு இந்த சன்னா மசாலா செஞ்சு பாருங்கள். அதனுடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அந்த கலருக்காகத்தே நான் காஷ்மீர் தூள் போடுறேன். அந்த சன்னா மசாலா ஒரு கலரு போட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள். என்னது
மஞ்சள்.
மஞ்சத்தூள். மழை பெய்யுது, எல்லோரும் சேஃபாக இருங்க. ரொம்ப மழை நேற்றெல்லாம் திடீர்னு மழை.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து கொடை கொடு கொடை வாங்கி கொடுத்துட்டாங்க.
குடை வாங்கி கொடுத்தாச்சு. இந்த குடையிலே நீ போயிட்டு குடையிலே வரலாம்.
ஆமாம், அன்னைக்கெல்லாம் ம- மழையில் நனைஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான்.
ம் கட் பண்ண கட் பண்ணலாம்.
கத் க ஆ கத்தியை வச்சு கட் பண்ணுங்கம்மா.
ம்
ம்.
இப்போ நம்ம யோகா சிக்கன் மசாலா கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம்.
எங்கள் அம்மா வந்து இந்த கவரில் பத்திரமா வச்சுருவாங்க.
ஆமாம், அப்படியே வச்சு நம்ம போட்டுக்கலாம். நம்மளுடைய சிக்கன் மசாலா நானே சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அப்படி தான் நினைக்கிறீங்க. நீங்கள் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய டேஸ்ட்டே.
இப்போ மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ மட்டன் மசாலா கொஞ்சம். இப்போ வந்து நம்ம வேக வச்ச சன்னா, கருப்பு சன்னா,
அவ்வளோதான் நம்ம இதுக்கு இன்க்ரீடியன்ஸு.
அவ்வளோவே அவ்வளவுதான். தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம், இதுவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த திக்கானதுக்கு தான் நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கிறேன்.
ம்
இப்போ இதை போட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் சே தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் மட்டன் மசாலா லைட்டாக கழுவிடலாம். இப்போ சேர்த்தாச்சா?
ம்
இப்போ வந்து இதில் உருளைக்கிழங்கு, நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு, இதை வந்து இந்த திக்னஸ்க்காக இப்படி ரெண்டாக ரெண்டாக சும்மா ரொம்ப பிசைய வேணாம், அழுத்தி இப்படி உடச்சாலே போதும். அந்த பக்கம் சாப்பாடு விசில் வரப்போகுது, இந்த பக்கம் சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரி சுட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சு தம்பி கிளம்பி வந்துடுவான். அப்புறம் வந்து தயிர் பச்சடி வந்து போடணும். ஏன்னா தயிர் பச்சடி கலந்து வச்சு விட்டோம்னா இன்னைக்கு மிளகா மழை பெய்யுது பார்த்து தண்ணி கொஞ்சம் லைட்டாக, அவ்வளோதான். இப்போ இதில் நீங்கள் தேங்காய் வேணால் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க, நான் தேங்காய் சேர்க்கலை. இதில் தேங்காய் கொஞ்சம் கசகச கொஞ்சம் சோம்பு சேர்த்திங்கன்னா சன்னா மசாலாவுக்கு சூப்பராக இருக்குது. இதே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம கொதிச்சு வரட்டும், கொஞ்சம் மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ.
ரெண்டாவது விசில் வந்துருச்சு. சரி, ரெண்டாவது ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சன்னா மசாலா கொதிக்க போகுது.
அம்மா என்ன குதிரை ஓடலாம் போட்டிருக்க?
அங்கே
குதிரை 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 ஓட்டுறியா?
குதிரைவால் இதெல்லாம் அப்போதைக்கு நாங்கள் வயசு பிள்ளை இருந்தப்போ இதே எங்களுக்கு பேசணும். குதிரைவால் இங்கே ஓடுவேன் நல்லா. அப்போ இப்போ ம் தலை காயலை.
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. அது அந்த கொண்டை மேலே ஒரு பூவு, ரெண்டு பூவு.
ம் சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்க சூப்பராக. இப்போ அப்படியே அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை, மல்லித்தழை, கொஞ்சமாக வெந்தயக்கீரை, அதாவது கஸ்தூரி மேத்தி. இது வெந்தய காஞ்ச வெந்தயக்கீரை தான் நம்ம வீட்டிலே எடுத்து நான் ரெடி பண்ணி வச்சது, சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கசக்கி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தினா காஞ்ச வெந்தயக்கீரை, அதை போட்டோம்னா ஒரு மணமும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சன்னா மசாலா, இந்த சிக்கன் கிரேவி இந்த மாதிரி செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். இப்போ சன்னா மசாலா அந்த பக்கம் மாற்றிட்டு கருப்பு சன்னா மசாலா பூரிக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ மாற்றிட்டு நம்ம பூரி சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பூரி சுட போகிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த தயிர் பச்சடிக்கு வந்து தயிர் ஒரு பாக்கெட்டு ஊற்றி கலந்துடலாம். போகும்போது கலந்து வச்சு விட்றலாம். இந்த மரவள்ளி கிழங்க ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்படியே வச்சோம்னா கருப்பு அடிச்சிடும். தண்ணிக்குள்ளே விட்டு நாளைக்கு தான் அம்மா செய்வேன் நீ மரவள்ளி கிழங்கு. இப்போ வந்து பூரி போட்டுடலாமா?
ம்
சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மணி ஏழு இருபது ஆயிடுச்சு. டக்குன்னு இவனை கிளப்பி விட்டு, அண்ணனை கிளப்பி விட்டு நம்ம வெளியில் போய் பூ பறிச்சுட்டு அப்படி வெளியே பார்த்துக்கலாம்.
ம்.
அது இது எட்டோட.
இது கத்தி எடுத்துவாங்க.
ம்
என்ன திருட்டு வேலை பண்ணியிருக்க பார்த்தியா?
என்ன?
நான் கடைக்கு போவோம், ஸோ பட்டாணி சுண்டல் எடுத்து சாப்பிட்ருக்கேன். அவங்க அப்பா ப அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாராம். பார்த்தியா? ஆ பூரி போட்டுடலாம்.
நான் குடும்பம் தயிர் பச்சடி போடுறேன்.
ஒன்றும் வேண்டாம், தயிர் பச்சடி போட்டோம்னா காலையிலே தயிரை குடிச்சு போடுவேன்.
இல்லைம்மா.
பூரி நல்லா பொசு பொசுன்னு வருதா? எடுத்து வச்சுட்டு இப்போ ஒன்று ஒன்று போட்டலாம். இது நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் ம்
நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் எண்ணெய் சூடாக இருந்தால் தான் நல்லா பொசு பொசுன்னு வரும் பூரி.
இந்த மேலே உள்ளதுக்கும் கீழே உள்ள கோழிக்கும்.
எப்படி இருக்கு?
ம்
இல்லை அள்ளி.
ம் அவனுக்கு பார்த்தியா ஆன்லைன் கிளாஸ் மாதிரி எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தியா? நேற்று சூப்பராக படிச்சுட்டு இருந்தான் ஹரீஷ்.
ம்
பொசு பொசுன்னு பூரி நம்ம நம்மளே ரெடி பண்ண மாவுது. எப்படி இருக்குது?
ம்
ஒரே ஒரு பூரி சுட்டோம்னா அண்ணன் சாப்பிட்டு கிளம்பிடுவா. அப்புறம் உங்களுக்கு அப்புறம் சுட்டு கொடுத்துக்கிறேன் சூடாக.
ம்
இப்போ சூப்பராக அம்மா வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சாரு. சன்னா பிரியாணி எப்படி இருக்குது?
ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஹரீஷ்க்கு பிரியாணி, சன்னா பிரியாணி அவனுக்கு அடைச்சி விடணும். எல்லாம் கிளறி விட்டுறணும். கிளறி விட்டு நம்ம அடைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பூரி வச்சிடலாமா?
ம்
அண்ணனுக்கு ரெண்டு பூரி வச்சிட்டோம்னா சாப்பிட்டு கிளம்பிடுவான். இங்கே சன்னா பிரியாணி, சன்னா மசாலா, ம் கொஞ்சம் ரைத்தா.
கொஞ்சம் ரைட்டா.
ம் இப்போ காலையில் பாருங்கள், நமக்கு இன்னும் தம்பிக்கு சாப்பாடு மட்டும் அரை அடைக்கணும். பிரியாணி, சன்னா பிரியாணி, பூரி, சன்னா மசாலா, கருப்பு கொண்ட கடையில் சன்னா மசாலா செஞ்சுருக்கேன். நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ தம்பி சாப்பிட்டு கிளம்பிட நம்ம அதுக்குள்ளே வெளியே பூ பறித்து சாமிக்கு வச்சுட்டு வந்துடலாம்.
ஆ
பிரியாணி வச்சாச்சு. இன்னும் சன்னா மசாலாவும் பூரி அடைக்கணும். பூரி நாலு பூரி வேணுமா? சன்னா மசாலா தயிர் பச்சடி வச்சு அந்த பூரி மேலே வச்சு விட்ருவேன்.
இது என்ன தயிர் பச்சடியா? ஆ
இதில் வந்து சன்னா மசாலா ஒரு டிஃபனில் ஊற்றி விட்ருவேன். இப்போ எல்லாம் முடிச்சுட்டு பார்க்கலாம். ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டு விட்டுறேன். முத ஒரு மழை மேகம் இன்னும் அப்படியே சாரல், லைட்டாக சாரல். ம் இங்கே பூ பறிச்சிடலாமா?
ஒன்று,
நெசமாக காலையில் அவனை அண்ணனை கிளப்பி விட்டதுக்கப்புறம் தான் சூப்பராக இருக்குது, சந்தோஷமா.
அங்கிட்டு ரெண்டு.
ம்
என்னமோ மாவா இருக்கு மாவா இருக்குன்னு சொல்கிறாங்க.
இங்கே பாரு, இந்த பக்கம் மருதாணியா? பாட்டி போனதுக்கப்புறம் நமக்கு தான் இந்த மருதாணி.
ஆமாம்.
அப்புறம் இங்கே பாரு கீரையை பாரு. அம்மா அந்த பக்கம் போகிறேன்,
ஏம்மா பாட்டி போனாங்க?
பார்த்து தான் போகணும்.
ஆ
அப்புறம் பிடுங்கி விட்டுறணும். அம்மா வந்து இன்னைக்கு வேலை அதுதான். இந்த பக்கம் பூரா ஃபுல்லாக பிடுங்கி விட்டுறணும். கீரையை பாரு, தலை தலை தலைன்னு முருங்கைக்கீரை. இது நாளைக்கு அடை செய்யலாம்.
இது என்ன பூவு? இந்த ஆ மண்டல.
இது அடை செய்யலாம். நாளைக்கு வந்து ராகி அடை செஞ்சு தரேன், ஓகேவா?
ம் ம்
ராகி அடை, முருங்கைக்கீரை நிறைய போட்டு ராகி அடை செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
இது என்னம்மா இதெல்லாம் உரமாக போட்டிருக்க?
வெங்காயத்தூள், கீரை வரும். ம்
ம் பாவற்காய்.
பாகற்காய்.
இங்க பாரு, ஒன்று
ம் ம்
ரெண்டு மூணு
ம்
நாலு
ம்
அஞ்சு
ம் அந்த பிள்ளை கிளம்பிட்டாங்க.
ஆறு.
ஹாய் ஹாய்
ஹரீஷ் பாய்.
பாய் சொல்லிட்டானா?
ஆ
அப்பா மழை, அதனால தான் இன்றைக்கி மோடம் போட்டிருக்கு.
ஆ
ஏழு.
இங்கே ஒரு எட்டு, எனக்கு எட்டு பூ பூத்துருக்குது.
ம் வெரி குட்.
அங்கே போய் பறிச்சு விடலாமா?
போதும் போதும் போதும். இந்த பூ பூரா சாமிக்கு வச்சாலே போதும், வேண்டாம்.
பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு.
ம் எட்டு பூ, அதில் மேலே பூத்தது செம்பருத்தி, இந்த குட்டி ரோஸு, இது இந்த கத்திரிக்காய் நம்ம தோட்டத்தில் எல்லாம் பூ பார்த்தாது. நம்ம ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது மெயின் ரோடு, வண்டி போகுதா, இதுக்குள்ளே கூடி வந்தால் நம்ம வீடு. இந்த பக்கம் போனோம்னாலும் போய்க்கலாம்.
எங்கள் அண்ணா வந்து இப்படி தான் போவான். இங்கே வந்து குறுக்கு பாதைன்னா சீக்கிரமாக போயிடலாம்.
இந்த ஹாய் உன் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு அது குட்டி போட்டுருச்சு.
ம் ஆறு குட்டி.
ஆறு குட்டி எங்கம்மா போட்டிருக்கு?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸுங்க. அங்கிட்டு போ, அங்கே போட்டுருக்கலாம்.
ஆ எடுத்துகிட்டு வந்துடலாமா?
ம் மழை வரும் இன்னைக்கு, மழை வரும்.
ஒரு நாய் எடுத்துகிட்டு வந்து.
அம்மா நல்லா பூரி சன்னா மசாலா சாப்பிட்டு தூங்கிடுவேன். இன்னைக்கு வேலை இருக்குது. நேற்றே மிளகா மல்லியெல்லாம் காய வச்சுட்டேன். காய வச்சு நான் எல்லாம் போகக்குள்ளே மழை வந்துருச்சு.
நான் இது வந்து நான் வந்து எங்கள் அம்மா வந்து எப்படி சொல்லுவேன்னா, அம்மா போயிட்டு வரேன், பத்திரமா இருமா, சரியா?
ஆமாம் சரி தங்க.
ஆ போயிட்டு வரேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எறும்பு மழை பெய்யுதா ஃபுல்லாக வந்து புல்லெல்லாம் பிடுங்கி விட்டேன். ஹாய், இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க.
ஹாய் ஃப்ரெண்டே,
அப்புறம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம மளிகை கடை, இதை தான் ஓப்பன் பண்ண போகிறோம். மளிகை கடையாக மொதல் இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டோரை ஓப்பன் பண்ணல, பண்ணியாச்சு. அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பூட்டிடுவேன். அதுக்கப்புறம் போண்டா பஜ்ஜி போட்டுடலாம் சீக்கிரம். <laughs> Bye friends, thank you.
Bye.